வியர்வையில் கிடந்தேனே, நானென உடலை ஏன் இருந்தேன், உண்மை உருவே உள்ளத்து ஒளியே.
மேலே.
உண்மை உருவே உள்ளத்து ஒளியே, ஆதார பொதுவே அருட்பெருஞ்சோதி, நான் உன்னை கொண்டிட அருளுகவே, நான் உன்னை கொண்டிட அருளுகவே. தோலும் தசையும் நான் தானோ, எலும்பும் நரம்பும் என் உருவோ. தோலும் தசையும் நான் தானோ, எலும்பும் நரம்பும் என் உருவோ. மலத்தும் சலத்தும் புகுந்தேனே, குருதி வியர்வையில் கிடந்தேனே, நான் என உடலை ஏன் இருந்தேன், நான் என உடலை ஏன் இருந்தேன். உண்மை உருவே உள்ளத்து ஒளியே, ஆதார பொதுவே அருட்பெரும் ஜோதி, நான் உன்னை கொண்டிட அருளுகவே. இது வந்து சுவாமி சரணானந்தா சுவாமிகளோட வாசகம் தான். இந்த வாசகத்தை கேட்கும்போது தான் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்களே, நான் பாடினதுக்கு சந்தோஷப்பட்டுருக்க மாட்டீங்க. அந்த வாசகத்தில் வந்து என்ன விஷயம் இருக்கிறத ஒரு நிமிஷம் பார்க்கணும் நீங்கள். இதை பார்த்தா எப்படி இருக்கு? இது மாதிரி இருந்தால் யாராருக்கு பிடிக்கும்? இப்போ நான் எப்படி நடந்து வர்றேன், எப்படி இருக்கு உங்களுக்கு? உண்மையை சொல்லக்கூடாது பப்ளிக்ல. இந்த மாதிரி இருந்தா யாருக்கா பிடிக்குமா? பிடிக்காது. அனிமல்ஸ்க்கு அந்த மாதிரி தான் இப்ப எல்லாருக்கும் பிடிக்குது. நீங்க பிடிக்கலன்னு சொல்றீங்க. இதே மாதிரி கறிக்கடையில இருந்தா எல்லாருக்கும் பிடிக்குது. பிடிக்குதா இல்லையா? பிடிக்குதா? ஏன்னா உனக்கு பிடிக்காது, இங்க உள்ள யாருக்குமே பிடிக்காது. இந்த எலும்பும் தசையும் மேல ஒண்ணு இல்ல, அது மட்டும் மேல ஒண்ணு இல்லாதனால இது வந்து விகாரமா இருக்கு. மேல என்ன இல்ல? தோல். தோல் தான்.
ஐயா, எல்லாத்தையும் படைச்சிட்டு கடவுள் வந்து இந்த தோலை மட்டும் மேலே மூடி இருக்கார். விலங்கினங்கள்லாம் தோல் திக்னஸ் 1 mm 2 mm 3 mm இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 0.2 0.3 mm தான். இந்த தோல் மட்டும் எடுத்துட்டு கடவுள் அப்படியே படைச்சதுன்னா ஒருத்தரை ஒருத்தரை பார்க்க முடியுமா? ஒருத்தனை பார்த்து ஒருத்தன் தலை தெறிக்க ஓடுவான். இது பாருங்க, இதை பார்த்தா இதுதான் நாம், இதுவா நாம், இதுவா நாம், இதுதான் நம்ம எண்ணி பார்க்கணும்.
இது இப்படி ஒரு 100 பேர் இந்த மாதிரி நடந்து வந்தா எப்படி இருக்கும்?
இது பெருமானார் ஒரு பாடல் இருக்கு, அதை பாடிட்டு நான் விடைபெறுகிறேன்.
பாடுங்க.
நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. வள்ளல் பெருமான் இல்லை இல்லை, வள்ளல் பெருமான் ஒரு பாடல் பாடுறார்.
நான் இடையதான் ஏன் புகுந்துருக்கிறேன், நீங்க தான் முழுசா நடந்து வரீங்க.
வள்ளல் பெருமான் அற்புதமான ஒரு பாடல் அப்படியே பாடுங்க, அப்படியே பிடிங்க. ஒரு அற்புதமான பாடல் பாடுறாரு. இதே கருத்து தான், அந்த கருத்துல எடுத்த காப்பி தான் இது. புன்புலால் உடம்பின் அசுத்தமோ, புன்புலால் உடம்பின் அசுத்தமும். புண்ணுன்னா இந்த இடத்துல இரண்டு எழுத்து, இரண்டு எழுத்து, ரெண்டு சுழி. புண் அப்படின்னா மூணு சுழி. ரெண்டுமே இதுல வந்து இருக்கு, பொருள் இருக்கு. இது புண்ணு தான், தோலை எடுத்துட்டா புண்ணு. புண்ணுன்னா இந்த இடத்துல இழிந்த, இழிந்த கேவலமான அர்த்தம். புலால் வந்து நாத்தடிக்கும், அதனால இழிவானது. புண்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து, இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும். அழுகுறார், நமக்காக அழுகுறார். அவரு கடந்துட்டாரு, நமக்காக நினைச்சு அழுகுறார். புண்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும். நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் அப்படின்னு இதயம் சொல்லுதா, நுரையீரல் சொல்லுதா, கிட்னி சொல்லுதா, சிறுகுடல் சொல்லுதா, பெருங்குடல் சொல்லுதா, எலும்பு சொல்லுதா, சிறுமுளை பெருமுளை சொல்லுதா, ரத்தம் சொல்லுதா, மலப்பை சொல்லுதா, யூரோ பேக் சொல்லுதா, இல்ல ஆசன வாய் சொல்லுதா? எதுக்குமே நான் இருக்கின்ற உணர்வு இல்லையே. ஜடம், அழிவற்ற பொருள். ஆனா இதுக்குள்ள புகுந்து இது எல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமா நான் இருக்கிறேன்னு சொல்ற ஏமாறுறேன். கண்ணாடியில பார்த்து அதுதான் நான் ஏமாறுறேன். மற்றவங்க எல்லாரையும் பார்த்தோம் அதுதான் ஏமாந்துக்கிறேன். புண்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என்பொலாமணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய். அந்த தேக உணர்வு போன எனக்குன்னு சொல்லிட்டு பெருமான் வந்து சின்ன வயசுலயே அதுக்காக ஆண்டவர்கிட்ட இந்த தேக உணர்வு வேண்டாம், இந்த இது என்ன இருக்கு வந்து வியர்வை, அழுக்கு, மலம், ஜலம், துர்நாற்றம். காலையில எழுந்தா பல்லு விளக்கிட்டுக்கிட்டு தான் யார்கிட்ட பேசணும். சில பேருக்கு அவன் நாத்தம், ஏன்னா காலையில காட்டி வந்து கப்படிக்கிறான், போடா பல்லு விளக்கிட்டு பேச மாட்டேடா அப்படின்னு சொல்லுவான். நாகரிகம் இல்லாம இருக்க, பல்லு விளக்கிட்டு வாயடா, ஊத்த வாயடா ஏடா பேசுற, அவ்வளோ நாத்தம். தூங்கி எழுந்த நாத்தம். இன்னைக்கு நம்ம பல்லு வளைக்குன்னு படுத்துட்டு பகல்ல ஒரு ஹாஃப் அன் அவர் தூங்கி எழுங்க, வாயில நாத்தடிக்கும்.
அவனின் நாத்தத்தை சதா துர்நாற்றத்தையும் அசுத்தத்தையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிற இந்த ஒரு அசுத்த மாயா மல உடம்பு, இதையே நான் என்று எண்ணி நான் ஏமாந்து கிடக்கிறேனே. நான் என்னத்தான் முயற்சி செய்தாலும் இந்த தேகம் நான் அல்ல என்ற உணர்விலிருந்து என்னால் விடுபட முடியவில்லையே இறைவா என்று நமக்காக இறைவனிடம் வள்ளல் பெருமான் வேண்டுகிறார். மீண்டும் அந்த வரிகளை ஒரு முறை பார்ப்போம். புன்புலானுடம்பின் அசுத்தமும் இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்பும் என் புலாமணியே எண்ணி நான் எண்ணி ஏங்கிய ஏக்கம் நீ அறிவாய். அடுத்தது இன்னொன்று புலால். ஆக இந்த உடம்பு நான் அல்ல என்று மறுத்தல், இது ஒரு வகையான புலால் மறுத்தல். இது ஒரு வகையான புலால் மறுத்தல். இந்த புலால் மறுத்தல் இதை கொண்டு வர்றது ரொம்ப கடினமானது தான். இது விசாரம் வேணும். இதுக்கு வேணும்னா இன்னொரு புலால் மறுத்தல் வேண்டும் அப்படின்றார். அது அடுத்த லைன் வர்றார். வன்புலால் உண்ணும் மனிதரை கண்டு, வன்புலால் உண்ணும் மனிதரை கண்டு, புலால் ஆடு மாடு கோழி பன்றி மீன் இதெல்லாம் வெட்டி ரத்தம் சிந்த துடி துடிக்க ஆண்டு அலற பதற, ஆனா அதெல்லாம் கண்டு கழிக்கிறோம். வாரியார் சுவாமிகளை ஒருத்தர் கேட்கிறாரு, சுவாமி சைவம் சைவன் யார், அசைவன் யார்? சைவன் யார், அசைவன் யார்? சுருக்கமா சொல்லுங்க சாமி. சொல்றேன். ஒரு லாரியில ஆட்டுக்குட்டி அடிபட்டு செத்து துடிச்சிட்டு இருக்கு. அத்தை ஒருத்தன் பார்த்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டான்னா அவன் சைவன். அதை ஒருத்தன் பார்த்து நாக்குல ஜலம் ஊறுச்சுன்னா அவன் அசைவன். இதுதான் சைவனுக்கு அசைவன். இரக்கமற்ற தன்மை, இரக்கமற்ற தன்மை புலால் சாப்பிடுறது. அதனாலதான் இந்த உலகத்துல அவ்வளவு இயற்கை சீற்றங்கள் வருவதற்கு காரணம் மனித மனம் இரக்கமற்று விட்டது அப்படின்னா. வன்புலால் உண்ணும் மனிதரை கண்டு மயங்கி உள் நடுங்கி ஆற்றாமல் என்பலாம் கருக இளைத்தனன் அந்த இளைப்பையும் ஐயனி அறிவாய். ஐயா கண்டிப்பா அப்படியே 30 மினிட்ஸ் வந்துச்சுன்னா அடுத்து 30 எவ்வளோ வந்திருக்கு?
அருட்பெரும் ஜோதி. இப்ப இந்த எலும்பு தோல் போத்திய உடம்பு நம்ம இல்லைங்கிறது வந்து நம்மளால புரிய முடியுதா?
8 மினிட்ஸ் க்ளோஸ் அப்.
புரிய முடியுதா? எலும்பு தோல் போத்தின உடம்புன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இந்த உடம்புக்குள்ள ஒண்ணு இருந்துச்சு, அது இல்லாததுனால இந்த ஜடம் அப்படியே கிடக்கு. இது நம்ம ஜஸ்ட் வெளியில இது மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தாலே நம்மளால அதை சகிச்சிக்க முடியல. அப்ப அது உள்ள அப்படியே இருந்துச்சுன்னா அந்த உணர்வு மட்டும் நமக்கு நம்ம தான் நிஜம்னுட்டு இருக்கோம். அதாவது இது வந்து ஒரு மிஷின், இந்த உடம்பு இயங்கிட்டு இருக்க ஒரு மிஷின். அதுக்கு தான் இது உள்ள எல்லாமே வச்சு வெளியில தோல் போட்டு மூடி இருக்காங்க. இது நம்மன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதுதான் வந்து தேக உணர்வு. இந்த தேக உணர்வுலையே கடந்து கடந்து நம்ம தேக உணர்வுலேயே இருந்து இருந்து நம்மளுடைய காலம் வந்து ஒடுங்கி போயிடுது. இந்த தேகம்தான் நம்ம இதுக்கு தேவையானது எல்லாம் செய்யணும். இதுக்கு தேவையானது காரு, பைக்கு, பங்களா எல்லாமே தேவையானதை தேடி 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 எத்தனை வருஷம் அலைகிறாங்க. ஒரு கஷ்டமும் இல்லைங்க. இப்போ கொஞ்சம் வெளிநாடு போயிட்டு கொஞ்சம் பணம் சம்பாதிச்சு வந்துட்டு அப்புறம் நிம்மதியாக இருப்பேன் அப்படிம்பாங்க. எப்போ கிளம்புவாங்க? 20 வயசுல கிளம்புவாங்க. அதுக்கு பிறகு வந்து 30 வயசுக்கு இடையில ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு அடுத்த மாசமே போயிடுவாங்க. திரும்ப வருஷத்துக்கு ஒரு இடம் வந்து தலையை காட்டு போவாங்க. கடைசியாக 60 வயசுல நிறைய சம்பாரிச்சு வருவாங்க. அதில் பிபி, சுகரு, கிட்னி ஃபெயிலியர் இதெல்லாம் சேர்ந்துருக்கும். இப்போ எல்லாம் சம்பாரிச்சாச்சு, அருமையான வாழ்க்கை, இப்போ மாடியிலேருந்து எல்லாம் இருக்கும். ஆனால் ஆரோக்கியம் மட்டும் இருக்காது. அப்போ அது என்ன கெட்டு போயிருக்குன்னா, தேகத்துக்கு தேவையான உணர்வுல போய் தேடுனது கெட்டு போயிடுச்சு. இதை எத்தனை காலம் சொன்னாலும் நம்ம மாத்திட்டு கிடையாது. இதே வேலையை தான் எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கோங்கிறத அவங்க வீட்டில் உள்ள வயசானவங்கள்ட்ட கேட்டால் தெரியும். வயசானவங்கள்ட்ட யாரும் கேட்கறதே கிடையாது. ஏன்னா நமக்கு நேரமே கிடையாது. நம்ம ஃபுல்லாக பிஸியாக இருக்கிறதுனால அந்த வயசானவங்கள பார்க்கறதே கிடையாது. நீங்கள் நம்ம பிஸியாக இருக்கிறதுனால அவங்களும் நம்மகிட்ட சொல்கிறது கிடையாது. அப்போ இந்த உடம்பு மறுபடியும் வயசாகுமா என்ன? இது திரும்ப வயசாகும்ல. அப்போ நம்ம எங்கே போகிறோம்? அப்போ அது வரைக்கும் அது உள்ளே இருந்தது யாரு? ஏற்கனவே வயசாகி கிடக்கிறது யாரு? அதுக்குள்ளே யாராவது ஆள் இருக்காங்களா இல்லையா? இது நம்ம யோசிக்கிறதே கிடையாது. இந்த மாதிரி யோசிக்காம இருந்து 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 அது இறந்து போயிடுறோம். என்ன நினைவுல இருக்கிறோமோ அது நம்மளுடைய ஆன்மாவில் பதிஞ்சிருது. அது தொடர்புடைய இன்னொரு பிறவியை எடுக்கிறோம். அது தொடர்புடைய இன்னொரு பிறவியை எடுக்கிறோம். இதுதான் வந்து தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்க தேக உணர்வு. இப்போ இந்த தேக உணர்வுக்கு மேலே என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி தான் சித்தர்கள் வந்து ஆராய்ச்சி பண்றாங்க. அப்போ என்னன்னா, இந்த உடம்பை இயக்கிறதுக்கு மனம்னு ஒன்று இருக்கு. மனம் சொல்றதுனால தானே போறோம். ஏதோ வாங்கி சாப்பிடணும் போகணும்னு ஒரு எண்ணம் வருதுன்னா என்ன பண்றோம்? அந்த மனம் சொல்றதை கேட்டு தான் போறோம். இந்த ஹோட்டல் நல்லா இல்லை, இந்த ஹோட்டல் நல்லா இருக்கும், இந்த வேலை நல்லா இல்லை, இந்த வேலை நல்லா இருக்கும், இந்த வீடு நல்லா இல்லை, இந்த வீடு நல்லா இருக்கும்னு நம்ம எண்ணம் தான் நமக்கு அந்த உணர்வு உண்டாக்குது. அது மனம். அப்போ இந்த மனது தான் அந்த உடம்பை இயக்குது. அந்த மனசை அடக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற உணர்வுல ஒரு சார் வந்து ஒரு முயற்சி பண்றாங்க. அதுதான் வந்து அடுத்த நிலை. இந்த தேகத்துக்கு அடுத்த நிலை கரணம்னு சொல்றது. சரி, இந்த தேகமும் கரணமும் என்ன செய்யுது அப்படின்னா, தேகத்தினால தேகம் அழிஞ்சு போகுது அந்த உணர்வுல இருக்கும்போது. சரி, அதுக்கு அடுத்த மன உணர்வுல இருந்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மன உணர்வுல இருந்து இயற்கையோட கலந்து மறைஞ்சு போயிட்டாங்க. இது ரெண்டாவது நிலை. மூணாவதா ஒரு நிலை இருக்கு, இதுக்கு மேல ஒண்ணு இருக்கு. அது உள்ள ஜீவன் ஒண்ணு இருக்கு, அது உயிர்னு ஒண்ணு இருக்கு, ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு பார்க்கணும்னு சொல்லி வந்ததுதான் நம்மளுடைய சைவ சித்தாந்தங்கள். அந்த சைவ சித்தாந்த வழியில தான் வந்து சித்தர்கள் பயணிச்சாங்க. அதை தான் வந்து அடியார்கள் பயணிச்சாங்க. அப்ப பயணிக்கும் போது அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டது, இதெல்லாம் வந்து ஒண்ணும் இல்லை, நம்ம அடியாருக்கு தொண்டு செய்வதே நமக்கு எல்லாருக்கும் செய்யற தொண்டு அப்படிங்கிற ஒரு உணர்வோட அந்த அடியார் பயணம் மேற்கொண்டாங்க.
இதில் வந்து இந்த குடும்ப வாழ்க்கையை விட்டு சன்னியாசமாக இருந்துரும்னு சொல்லி அந்த நிலையில் போனது தான் இந்த அதுக்கடுத்த ஜீவ ஆகாச உணர்வு. இப்போ இந்த நிலையில போகும்போது சில உண்மைகள் நமக்கு விளங்குனுச்சு. அப்படி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சில உண்மைகள் விளங்குனுச்சு. ஆனால் இந்த அனுபவத்தை நம்ம அடையிறதுக்கு திரும்ப திரும்ப வந்து நம்ம மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து தான் இந்த அனுபவத்தை உண்டாக்கியிருக்கோம். சரி, இதுக்கு மேலே என்ன அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேற்பட்ட நிலை தான் ஆன்மா. ஆன்மான்னு ஒன்று இருக்குது, அது என்னங்கிறத தேடல் தான் ஆன்மாகாசங்கிற ஆன்ம உணர்வு. இந்த ஆன்ம உணர்வுல போனால் இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைங்கிற ஒரு உணர்வு ஏற்படும். அந்த ஆன்மா தான் இறைவனாக இருக்கிற ஏக ஆன்மா. இதைத்தான் வந்து சுவாமிகள் வந்து சரவணானந்த சுவாமிகள் அதை வெளிப்படுத்தினாங்க. அதுக்கிடையில வந்து இந்த மாதிரியான ஒரு பயணத்தில் நமக்கு என்ன கேள்விகள் வருதுங்கிறத முதல்ல பேசணும்னு சொல்லியிருந்தோம். அதை வந்து திரு உதய அவர்கள் வந்து மேலே வந்து அவங்களுடைய அனுபவத்தை சொல்லணும். வாங்க வாங்க வாங்க, சும்மா வாங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்கள், வேற ஒன்றும் இல்லை. வாங்க வாங்க. அவங்க வந்து ஒரு இப்போது சிவனடியார்கள் கூட்டமாக பல யாத்திரை தலங்களுக்கு போயிட்டு அங்கே தொண்டு செய்கிறது, அங்கே வந்து அன்பர்களுக்கு மேலே அன்பர்களுக்கு தொண்டு செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு இதில் இருந்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்பு கொண்டு கேட்டோன்னே அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் வந்து ஒன்றும் இல்லை, அதுக்கு மேலே ஒன்று இருக்கு, அதை பெருமானார் சொல்லியிருக்காங்க, ஆனால் அதை வந்து நமக்கு தெளிவுபட விளங்கலை.